வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது இப்போ வரப்போகிற தேர்தலை பற்றி. மோடிஜி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முந்நூற்றி எழுபது இடம் ஜெயிப்போன்னு பார்லிமெண்ட்டில் அறிவித்தார். அதுக்கப்புறம் அப்கி பார் சார் சௌ கெப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி பார்ப்போம் கொஞ்சம். ஏன்னா எதுக்காக சொன்னார், நானே கூட முதல்ல என்ன நினச்சேன்னா முந்நூற்றி எழுபது சீட்டு வருங்கிறாரு, அப்போனா இது வந்து இந்த காஷ்மீர் நம்பரை வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஜோக் மாதிரி சொல்கிறாரா அப்படின்னு கூட தோணுச்சு. எல்லாருமே வந்து சொன்னாங்க, திருப்பி திருப்பி இந்த காஷ்மீர் இந்த த்ரீ செவன்ட்டியை வந்து அடுத்தவங்களை குத்தி காமிக்கிற மாதிரி பேசுகிறாரோ அப்படின்லாம் கூட இது பண்ண மீம்ஸ்லாம் வந்தது, பேச ஆரம்பித்தாங்க மக்கள்லாம் சொல்லாங்க, எல்லாம் இருந்துச்சு. ஆனால் என்ன எனக்கு மட்டும் என்ன பட்டதுன்னா, இல்லை இந்த மாதிரி ஜோக்கெல்லாம் அடிக்கக்கூடிய தலைவர் அந்த மகான் modi இல்லை, அவர் வேற ஏதோ ஒரு உள்ள மனசில் ஒன்று வச்சிருக்காரு, அதை வேற மாதிரி வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிறத நான் நினச்சேன். அப்புறமா கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தபோது தான் தெரிஞ்சுது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிவான மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து நிற்கிது. இங்கே என்ன அப்படின்னாக்கா பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்துட்டாங்க. ஓகே, இப்போ அதுக்கு வந்து ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, சில காங்கிரஸ் லீடர்ஸே வந்து modi தான் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்றாங்க. அதை விட இன்னொரு ஒரு இது ஒரு ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். என்னென்னா, ஆகஸ்ட் மாதம் modi யை வந்து சில கண்ட்ரீஸில் வந்து சில நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கிறதுக்காக அவர் பேரில் அழைப்பு விடுத்திருக்காங்க. மே மாதம்தான் வந்து ஆட்சியை அமைக்க போகிறாங்க, ஆனால் ஆகஸ்ட்டில் modi யை வர சொல்லி அவங்க கூப்பிட்ருக்காங்க. அப்படின்னும் போது அப்போ நமக்கு என்ன படுது அப்படின்னா, வெளிநாட்டுக்காரங்களே வந்து உறுதியாக நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது மோடிஜி வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பு இதுக்கு முன்னாடி நம்ம ஆட்சிக்கு வருவோம்னு அவருக்கும் தெரிஞ்சிருக்கு, அமித்ஷாவுக்கு தெரிஞ்சிருக்கு, எல்லா தலைவர்களும் அண்ணாமலையும் இப்போ கூலாக சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, இங்கே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகுது, நீங்கள் வந்து இதில் ஹோட்டல் ரூம்லையோ இல்லை ஜேசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அனலைஸ் பண்ணுறதெல்லாம் போகாது அப்படின்னு அவர் பத்திரிகையாளர் பேட்டியில் ஒன்று சொன்னார். இந்த மாதிரி இங்கே உட்காந்துக்கிட்டுலாம் பார்க்கக்கூடாது, நான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கீழே இறங்கி வேலை பார்த்து செஞ்சு அங்கே இருக்கிற மக்களுடைய மன நிலைமை அறிஞ்சிட்டு வந்திருக்கேன்னு, அப்போ வந்து கண்டிப்பாக இங்கே மாற்றம் வரும் அப்படிங்கிற அவர் ரொம்ப க கிளியராக பேசுகிறாரு. ஏற்கனவே சில பிரசாந்த் கிஷோர் மாதிரி இவங்கெல்லாம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வரும்ன்றாங்க, சில பேர் இருபத்தி ஒம்போதுங்கிறாங்க. என்ன வரப்போகுது? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மாற்றம்ங்கிறது ஒரு பெரிய, அது எப்போவுமே வந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு மாற்றம்லாம் சொசைட்டியில் வந்து இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்ததுன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு சுனாமி மாதிரி அடித்து போயிடும், அப்படியே தள்ளிட்டுரும். அப்போ அது யாரும் எதிர்பார்க்க முடியாது. இது முன்னாடி கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றங்கள் இங்கே வரப்போகுது. இது அப்போ இது வந்து எல்லாம் நினைக்கிற மாதிரி ஏதோ வந்து நோட்டா பார்ட்டின்னு சொல்லிட்டுற மாதிரி அந்த கிண்டல் கேலிலாம் விட்டுடுங்க. இது நிச்சயமாக ஏதோ பத்து சீட்டோ பதினஞ்சு சீட்டோ ஈவன் ஃபிஃப்டி பர்சன்ட்டோ கூட வரலாம். அதெல்லாம் வந்து அப்போ வந்து எல்லாருமே வந்து modi யே சொல்லியிருக்காரு, மூக்கு மேலே விரல வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி உலகமே நம்மளை பார்க்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் பாஜக ஜெயிக்கிறத வந்து உறுதியாக ஆயிடுச்சு அப்படின்னும் போது, ஆனால் இந்த இடத்துல எல்லாம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வாஜ்பாய் ஆட்சி இது முதல்ல இருந்தபோது இப்படி தான் என்ன ஆச்சு அப்படின்னாக்க, அவங்க வந்து இந்த மாதிரி வந்தபோது இந்தியா ஷைன்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய கேம்பெயின் கொண்டு வந்தாங்க. அதை வச்சு இவங்க ட்விஸ்ட் பண்ணி இது பண்ணி வாஜ்பாய் ஆட்சி வரவிடாமல் பண்ணிட்டாங்க. அது ஒரு பெரிய ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஒன்றும் இந்தியாலாம் ஷைன் ஆகலை அப்படின்னு. இப்போ நிலைமை அந்த மாதிரி இல்லை. கண்டிப்பாக கண்கூடாக வெளிப்படையாக தெரியுது மக்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்லாம் போகுதுன்னு. அதில் வந்து என் மண் என் மக்கள் யாத்திரையில் அண்ணாமலை நிறைய எடுத்து சொல்லியிருக்காரு. இதில் என்ன நம்ம முக்கியமாக கவனிக்கணும்னா, அண்ணாமலை சொன்ன சார் சொன்னது எல்லாமே ப்ரோஆக்டிவ் கவர்மெண்ட் என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நிறையா விஷயங்கள் தெரிய வருது நமக்கு. இல்லாத பொல்லாதன்னு சொல்லி அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு அவங்க அப்படி பண்ணாங்க இவங்க தப்பு பண்ணாங்கன்றதை விட இந்த நல்லதை எடுத்து சொல்லித்தான் மக்கள்கிட்ட அதை நம்ம மக்கள் வந்து கண் கூட பார்க்கறதுனால, தாங்க அனுபவிச்சதுனால, அந்த பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கிறதுனால அதை தீவிரமாக நம்புகிறாங்க. கண் கூட பார்க்கறதுனால அவங்க நம்புகிறாங்க. அந்த மக்கள் சில லேடிஸோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பொங்கி எழறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆதரவு அண்ணாமலை சாருக்கும் இருக்குது, மோடிஜிக்கும் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, திருப்பியும் I am coming to this, இந்த முந்நூற்றி எழுபதையும் அப்கி பார் சார் சவ் கே பார் அப்படிங்கிற ரெண்டு ஸ்லோகனையும் இப்போ அதை முன்னெடுத்து செய்ய போகிறாங்க. இந்த முந்நூற்றி எழுபது சீட்டு பாஜகவுக்கு, நானூறு சீட்டு என்டிஏக்கு அப்படின்னு கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த முந்நூற்றி எழுபது ஏன் நம்ம பர்டிகுலராக பார்க்குறோம், அதை குறிப்பாக அதை ஏன் modi சொன்னார், அதுக்கு பின்னாடி ஏதாவது நிஜமாவே ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, எஸ், அதில் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னாக்க, நம்ம அரசியல் சாசனத்தை தயாரித்த போது நமக்கே, அதாவது பெரும்பான்மை மக்களுக்கு தெரியாத சில முக்கியமான விஷயங்கள், அவங்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய அல்லது அவங்களுக்கு அனுகூலமாக இல்லாத சில விஷயங்களை அரசியல் சாசனத்தில் புகுத்திட்டாங்க. Place of worship, C A A, U C C, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அப்புறம் ஈவன் டெம்பிள்ஸ், கோவில்களை வந்து அரசு இதுலேருந்து விடு விடுவிக்கிறது, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இன்னும் எக்கச்சக்கமாக சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும். சில சட்ட திருத்தங்களில் வந்து பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வரலாம். ஆனால் சில முக்கியமான ஆதார அடிப்படையான திருத்தங்கள்னு வரும்போது அது அரசியல் சாசனத்தையே திருத்துற மாதிரி தான் ஆகும். அது திருத்தலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னு வரும்போது நம்பர் ஆல்வேஸ் ஸ்பீக்ஸ். அதனால் அது இருக்கத்தான் இருக்கும். அந்த நம்பரை வச்சு தான் எந்த திருத்தத்தையும் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, இந்த அரசியல் சாசனம் சார்ந்த திருத்தங்கள் வர்றதுக்கு டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். டூ தேர்டு மெஜாரிட்டினா ஐநூற்றி மு நாற்பத்தி மூணு சீட்டு இருக்குது இப்போ. அதில் வந்து டூ தேர்டு மெஜாரிட்டி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு சீட்டு வரும். ஐநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு வரும். அந்த முந்நூற்றி அறுபத்தி மூணோட ஒரு ஏழு சீட்டு எக்ஸ்ட்ரா, ஏன்னா நெக்கா நெக் டு நெக் அறுபத்தி மூணு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு சீட்டு. அதுக்காகத்தான் அந்த காஷ்மீரோட ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியும் இணைச்சி இந்த மாதிரி ஒரு முந்நூற்றி எழுபதுங்கிற ஒரு நம்பரை கொடுத்துருக்காரு. அது ஒரு அருமையான நம்பர், ஒரு உன்னதமான இது.
தாட் ஆஃப் தாட் ப்ராசஸ்னுவாங்களே, அது ஒரு அருமையான தாட் ப்ராசஸ் அவரை பொறுத்த வரைக்கும். அது ஒரு கேட்சியாகவும் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து மனசில் நின்று போச்சு. அதே நம்பரை சொல்லும்போது ஓ பிஜேபிக்கு நம்ம போட்டு போட்டு வர வைக்கணும் அப்படிங்கிற உத்வேகம் கூட வரலாம். அதனால தான் அந்த நம்பரை அவர் சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கலாம் நம்ம. இன்னொரு பாயிண்ட் இதில் என்னன்னா, சரி இந்த முந்நூற்றி எழுபது பற்றி நான் இப்போ சொல்லிட்டேன். முந்நூற்றி அறுபத்தி மூணு two third majority out of five forty three லோக்சபாவில் வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம் வந்து ராஜ்யசபாவில் அவங்களுக்கு நம்பர் இல்லையே அப்படின்னா வரப்போகுது. ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் ஜெயிச்சாச்சு, சத்தீஸ்கர் ஜெயிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ்லேயும் ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ விட ஜாஸ்தி வந்திருக்காங்க. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து இன்னும் இங்கே வரப்போகுது. தமிழ்நாடும் மா மாறுதல் வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் அண்ணாமலை சார் சிஎம் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதை விட வேற என்ன வேணும். அப்புறம் ராஜ்யசபாவில் வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி அங்கேயும் வரத்தான் போகுது. அதை மீறி இல்லைன்னா கூட ஜாயின்ட் செஷன் பார்லிமெண்ட்டை வச்சு கூட சட்ட திருத்தங்களை கொண்டு வரலாம். அதுக்கு அபரிமிதமான லோக்சபா மெம்பர்ஷிப் வேணும். அதனால தான் அந்த முந்நூற்றி எழுபது அவர் சொல்லியிருக்காருன்னு எனக்கு படுது. நான் திருப்பி சொல்கிறேன், இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். இது நான் இந்த மாதிரி ஒரு புரிஞ்சுக்கிட்ட விதம் இந்த மாதிரி. அடுத்ததை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நானூறு அப்படின்னு அப்கி பார் சார் சோ பார் அப்படின்னு அதாவது என்டிஏ கூட்டணிக்காக சொல்லியிருக்கிறது. அதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்க முன்னூத்தி இது ஏதோ வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா, பிஜேபியோட அஜெண்டா அப்படின்னு இல்லாம, அந்த மாதிரி இல்லாம இது வந்து எல்லா கட்சிகளும் எங்களோட கூட்டணி கட்சிகள் இருக்கிறத அவங்களும் இந்த தார்மீகத்தோட இதை செய்யறாங்க. ஆக மொத்தம் அந்த மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியல் சாசன சட்ட திருத்தத்தில் அமெண்ட்மெண்ட் அதாவது திருத்தங்கள் வந்துச்சுன்னா அதை வந்து மற்ற கட்சிகளும் ஆதரிக்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு தார்மீக அந்தஸ்தே வந்துடும் அப்படிங்கிறத மனசுல வச்சு தான் அப்கி பார் சார் சௌ கே பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த மாதிரி வந்த அரசியல் சாசன திட்டங்கள் ச திருத்தங்கள் நிறைய இருக்கு செய்ய வேண்டியதுக்கு. இது மாதிரி பார்க்கும்போது இந்தி கூட்டணியுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஃபரூக் அப்துல்லா ஒதுங்கிட்டாரு, நான் தனியாக கண்டெஸ்ட் பண்ண போறேங்கிறாரு. கிண்டலா எல்லாரும் கேட்டிருக்காங்க, நீங்க பாஜகலேயே சேர போறீங்களான்னு. அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடி மஹபூபா முஃப்டி அவங்க வந்து பிடிபி அவங்களும் வந்து நான் முன்னாடி பாஜகவோட கூட்டணி சேர்ந்து தான் காஷ்மீரில் ஆட்சி செஞ்சாங்க, அவங்களும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டியோட தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்ரால வந்து யூபியில் வந்தபோது நான் அதில் பார்ட்டிசிபேட்லாம் பண்ண மாட்டேன், முதல்ல சீட்டெல்லாம் ரெடி பண்ணு, க இது பண்ணுவோம், அதெல்லாம் அக்ரி பண்ணுவோம், அதுக்கப்புறமா லோக்சபாவில் யாருக்கு எத்தனை சீட்டுங்கிறத பற்றி அவங்க அக்ரி பண்ணால் தான் நான் இதெல்லாம் அட்டன் பண்ணுவேன். இது ஒரு இன்னொரு இன்டைரக்ட் இது இண்டிகேஷன். அவர் விலக போகிறாரா இருக்க போகிறாரான்னு தெரியல. ஏற்கனவே நிறைய பேர் மம்தா வந்து இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கேஜ்ரிவாலினுடைய நிலைமையும் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. அவர் இங்கே இருக்க போறாரா உள்ளே இருக்க போறாருன்றது, வெளியே இருக்க போறாரா உள்ளே இருக்க போறாராங்கிறது தெரியல. அவர் ஆறு சம்மன் கொடுத்தாச்சு. இப்போ கோர்ட் வந்து கம்பல் பண்ணிருக்காங்க, நீ வந்து கோர்ட்டில் அட்டன் சம்மன் கொடுத்துருக்கு, இடியோட கேஸை நீ அட்டன் பண்ணி தான் ஆகணும்னு அது வேற சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல குழப்பங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, இதை தவிர கமல்நாத் ஒரு பெரிய டால் லீடர். அவர் கமல்நாத் வந்து ஒரு பெரிய பெரிய டால் லீடர். அவர் வேற வந்து நேற்று modi யை போய் பார்த்துருக்காரு, பாஜக ஒரு தலைவர்களை பார்த்துருக்காரு. அவங்களும் சேர்றதுக்கு ஒருவேளை பாஜகவில் சேருவாங்களான்னு. மகாராஷ்டிராவில் எக்ஸ் சிஎம் அசோக் சவான் மிகப்பெரிய டால் லீடர், மராட்டா லீடர், அவரும் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாரு. அந்த மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஃபட்னவிஸ் அவரை வரவேற்றிருக்காரு. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா, இதை விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்க. பெரிய மகாராஷ்டிராவில் வந்து, ஏன்னா நான் மும்பையில் இருக்கிறனால எனக்கு தெரியும், அது மகாராஷ்டிராவில் வந்து சரத்பவார் வந்து ரொம்ப பவர்ஃபுல் லீடர், ரொம்ப பவர்ஃபுல் லீடர் அவர். அப்பேற்பட்ட ம மகாராஷ்டிராவில் பவர், அதை வந்து அந்த எப்படி வந்து அமேத்தியில் ராகுல் காந்தியோட ஃபேமிலி சீட்டு, அதே மாதிரி ரேபரியில் சோனியா காந்தியோட ஃபேமிலி, அதாவது காந்தி ஃபேமிலியோட ஃபேமிலி சீட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ, அதை வந்து எப்படி அமேதியிலேருந்து ஸ்மிருதி இரானிஜி ஜெயிச்சு அம் ராகுலோட சீட்டுக்கு இது பால் ஃபேமிலி சீட்டு கிடையாதுன்னு விரட்டி அடிச்சு வயநாட்டுக்கு ஓடினாரோ, அதே மாதிரி இப்போ ரேபரியில் வந்து சொல்லியிருக்காங்க. கணிப்பு வந்து என்னன்னாக்கா, அங்கே அநேகமாக மேடம் தோத்துருவாங்கன்றதுனால அவங்க ராஜ்யசபா மூலமாக உள்ள நுழையறதுக்கு பார்க்குறாங்க. அதை பற்றியும் modi கிண்டல் அடித்து சொல்லியிருக்காரு. அதனால ரேபரிலையும் தோக்க போகிறாங்க. இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் பார்த்தாக்க காங்கிரஸ் வந்து ஹைலி டிமாரலைஸ்டாக இருக்குது. இப்போ இந்த சரத்பவாருடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அவருடைய நேஷனல் கான் காங்கிரஸ் பார்ட்டி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருக்கு வந்து இதே மாதிரி ஃபேமிலி சீட்டு தான் பாராமதின்னு புனே பக்கத்தில் இருக்குது. அந்த ப அதில் வந்து அவர் தான் ஜெயிச்சுட்டு வந்தார் லோக்சபா எலெக்ஷனில். இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு டேர்மாக அவங்க பொண்ணு வந்து சுப்ரியா சூலேன்னு இருக்காங்க, அவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. இப்போ வந்து அந்த ஃபேமிலி சீட்டையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், modi வந்து அடிக்கடி என்ன சொல்லிட்டு இருக்காருனாக்கா, பரிவார்வாத் ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு. எங்கே பார்த்தாலும் அவங்க பையன், அவங்க பேரன், அவங்க தான் ஆட்சிக்கு இருக்காங்கன்னு வரிசையாக பேர் இல்லாமல் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி சொல்லியிருக்காரு, எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு. லாலு பிரசாத்லேருந்து காந்தி ஃபேமிலியிலேருந்து பாரா இந்த பவார்லேருந்து மம்தா பானர்ஜிலேருந்து எல்லார பற்றியும் இந்த பரிவார்வாது, that is family தான் டாமினேட் பண்ணுறதுங்கிறத சொல்லியிருக்காரு. இப்போ அந்த இடத்துல, அதாவது பாராமதியில் சுப்ரியா சூலே சரத்பவாரோட பொண்ணுக்கு அகென்ஸ்டாக அவர்கிட்டேருந்து பிரிஞ்சு போய் கோர் எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட அஜித் பவாரோட ஒய்ஃப் அங்கே நிற்க போகிறதாங்க. இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், இது மட்டும் பரிவார்வாது இல்லையா அப்படிங்கிறத. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்டும் கேட்கலாம், இப்போ காங்கிரஸ்லேருந்து யார் வந்தாலும் சேர்த்துக்கிறீங்க, யார் போனாலும் சேர்த்துக்கிறீங்க, இதெல்லாம் நியாயமா? இது அப்போ பிஜேபி மட்டும் என்ன பெரிய யோக்கியமா அப்படின்லாம் கேட்கலாம். ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, அதாவது இப்போ ராமர் கோயில் கட்டிட்டாங்க, எப்படியோ சுப்ரீம் கோர்ட்டினுடைய இது கொடுத்து நம்ம ராமர் கோயில் கட்டிட்டோம், நல்லபடியாக அது பிராண பிரதிஷ்டை முடிஞ்சு உலகமே போற்றும் அளவுக்கு நம்ம கட்டியிருக்கோம். ஆனால் இங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த ராமர் கோயிலுக்கு யாருங்க போக முடியும்? இந்துக்கள்னு இருக்கிறவங்க எல்லாம் உயிரோடு இருந்து ஒற்றுமையாக இருந்து வாழ்ந்தா தான் அந்த கோவிலுக்கு போக முடியும், பூஜை செய்ய முடியும், செல்ல முடியும். அதனால இந்த இடத்துல என்ன வருதுன்னா, என்ன மாதிரி பேசிக் பிரின்சிபல்ஸ், பாஜகவினுடைய பேசிக் பிரின்சிபல்ஸ், பேசிக் ஐடியாலஜி, இது எந்த காலத்துலையும் டைல்யூட் ஆகவே ஆகாது. அதனால மற்றவங்க வர்றது வந்து நான் திருப்பி சொல்கிறேன், போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரிங்கிறத விட அரித்மெட்டிக் கண்ட்ரிங்கிறது தான் முக்கியம் இதில். அதனால் நம்பர் கேம் முக்கியம். முதல்ல நான் ஆட்சிக்கு வரேன், அப்புறம் நான் எனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். இந்த நாட்டை வந்து இந்துக்கள் பாதிக்கப்படாத, திருப்பி சொல்கிறேன், இது இந்து சாம்ராஜ்யமாக ஆக போகிறது கிடையாது, ஆகவும் முடியாது, ரொம்ப கஷ்டம். அதுக்கு பல பெரிய லெவலில் வந்து மாற்றங்கள்லாம் வரணும், அது வந்து பற்றி பேச வேண்டாம். ஆனால் என்ன செய்யணும்னா, இந்துக்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, இந்துக்களுக்கு ஒரு அரணாக இருக்கிறது, அவங்களுடைய பல விஷயத்தில் அவங்க கஷ்டப்பட்டதையும் அவங்களுக்கு வர துன்பங்களையும் தொடச்சி எரியறது, இதை வச்சு இருந்த அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்பர் கேம் தான் முக்கியங்கிறதுனால சேர்த்துக்கிறாங்க. அவங்கள சேர்த்துக்கிறதுனால பார்ட்டி வந்து தன்னுடைய புனிதத்தை இழந்து விடாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ஓ பாஜகவோ பிரின்சிபல்டு பார்ட்டி, அவங்களுக்குன்னு சில ஃபிலாசபிஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு சில ஐடியாலஜிஸ் இருக்குது. அதை இது வரைக்கும் அவங்க டைல்யூட் பண்ணுறாங்கிறது நமக்கு கண்கூட தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு ஆட்சி யாருக்கு நன்மை, யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நன்மை செய்யணும்னு அந்த ஆட்சியில் அந்த அரசு இருந்தால் தான் இந்த ராமர் கோயிலுக்கு போகிறதுக்கான இந்துக்களே இருப்பாங்கன்றதை நீங்கள் உணருங்க. இதனால எந்த தப்பும் கிடையாது. அவங்கவுங்கள வைக்க வேண்டிய இடத்துல வைக்க முடியும். அதனால இதை வந்து ஒரு பெரிய இது வந்து எல்லாரையும் எடுத்துக்கிறீங்க, நீங்களும் இன்னொரு காங்கிரஸ் மாதிரி தானே அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஆக மொத்தம் இந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி மாதிரி ஒரு மிகப்பெரிய மாறுதல் அரசியல் சாசன சட்ட திருத்தத்தில் வரணும்னா டூ தேர்டு மெஜாரிட்டி, அதாவது முந்நூற்றி அறுபத்தி மூணு out of five forty three வேணும் அப்படின்னும் போது அவர் அந்த த்ரீ செவன்ட்டியை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மற்ற கட்சிகளோட அரவணைச்சு செல்லணும்பது, அதாவது நானூறு சீட்டு சொல்லியிருக்காரு என்டிஏ கூட்டணிக்கு. அதுதான் சப்கா சாத், சப்கா விஸ் விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ் அப்படிங்கிறது. இது வெரி கிளியராக தெரியுது. இதை வந்து மக்கள் உணரணும். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க மறக்காமல். ஓகே, வணக்கம்.